என்னெல்லாம் பண்ணி வச்சுருக்கீங்க இப்படி? இங்கே பாரேன். சரி, இந்த செடி காற்றுல இப்படி சாஞ்சிச்சு. சரி, இது என்னது இது? இது என்னது இது? இந்த சட்டியில் நான் மல்லி போட்டு வச்சுருந்தேன். இந்த சட்டியில் மண்ணையே காணும், பாதி மண்ணு தான் இருக்குது. ஆட கடவுளே, என்ன எலி இதெல்லாம் என்ன இது? இதில் என்ன வேலை பண்ணி வச்சுருக்கீங்க? இங்கே ஒருத்தன் அங்கே எங்கே படுத்து கிடக்கு ஈரத்துக்கு. சரி ஓகே, இங்கே பாரு. இந்த ஐயோ, நாய்க்குட்டிகள் வளர்க்குறதுக்கெல்லாம் ஆசை தான். ஆனால் இதையெல்லாம் பார்த்துக்கிடுங்க. பார்த்துட்டு பார்த்துட்டு வளர்க்கணுமா வேணான்னு முடிவு பண்ணிக்கணும். ஒரு புள்ள வளர்த்தா பரவாயில்ல. இங்கே எத்தனை புள்ள இருக்குது? 2, 3, 6 இருக்குது மொத்தம். இந்த ஆறையும் வச்சுக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே, ஐயையையையோன்ற மாதிரி தான் இருக்குது. எப்படி தோண்டி எங்கே வரைக்கும் மண், இங்கே எங்கே வரைக்கும் மண், இப்போ எவ்வளோ ஃபோர்ஸாக எப்படி தோண்டியிருப்பாங்கன்னு மட்டும் பார்த்துக்குங்க. அட கடவுளே கடவுளே, இதில் ஒரு மேட்டு கிடந்துச்சு. இது எப்படி ஆக்கி போட்டிருக்குங்க. உள்ளே இருக்கிற இதெல்லாம் வெளியே கொண்டு வந்துடுறது. ஈரத்துக்கு இப்போ கொஞ்ச நாளாக உள்ள ஏசி ரூமில் வந்து படுக்க விடுறதில்ல. ஒரு 2-3 நாளாக எல்லாம் அங்கே வந்து யூரின் மோஷன்லாம் உள்ளே போயிடுறாங்க அப்படிங்கிறதுக்காக, அதுக்காக வந்து இந்த ஈரத்துக்கு இங்கே பறித்து இந்த அநியாயம் பண்ணி வச்சுருக்காங்கன்னா பார்த்துக்குங்க. ஏலே ஓய், இங்கே வாங்கலை எல்லாரும், இங்கே வாங்க. சரி சரி, சண்டைப்படாத, இங்கே வா. ரோஸ் இங்கே வா. இதெல்லாம் யார் வேலை? அவங்கவுங்க காலை பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம் கேட்டிங்களா? இப்போ பாரு, காலை பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம். பார்த்தீங்களா யார் கால் அழுக்காக இருக்குன்னு பாருங்க. இந்த மண்ணாக இருக்கா, இவன் தோண்டியிருக்கான். நீங்கள் இங்கே வாங்க பப்பி, பப்பிமா வாங்க. இதில் மெயினாக தோணுது வந்து அவன் கால் கூட பப்பி கால் கூட கொஞ்சம் இதாக இருக்குது. இவன் காலை பாரு, இதுதான் இவன் தான் தோண்டியிருக்கான். யார்? இந்த லில்லி. லில்லி லில்லி பண்ண வேலை தான் இது. லில்லி ஒரு கால் ஃபுல்லாக மண்ணாக இருக்குது. வேறு யாரும் தோண்டல, ஒருத்த மட்டும் தான். ஏலே அங்கே யாரில் தோண்டி போட்டது? அடுத்து யார்? இவங்க காலில் மண்ணே கிடையாது. ரோசியெல்லாம் போகலை, நல்ல பிள்ளை ரோசி, நல்ல பிள்ளை. இவன் பண்ண வேலை தான். நீ தானே பண்ண, நீ தானே பண்ண, லில்லி தானே பண்ண வேலை. சரி சரி, சண்டை போடாதீங்க. அடுத்து இவனும் தோண்டிருப்பான் போலையே, கால் மண்ணாதான் இருக்குது. இந்த ரெண்டும் பண்ண வேலை.